எல்லாருக்கும் பசுமையான மாலை வணக்கம். என் பேர் வந்து அன்பழகன். நான் ஒரு சிங்கப்பூரியன்னு. இந்த தென்றல் இந்த விஷயத்தை வந்து நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கே வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு ஒருத்தங்க இருக்காங்க, லட்சுமி மேடம், லட்சுமி கணேசன். அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து எனக்கு என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு பதினஞ்சு வருஷமாக எனக்கு அவங்களுக்கு தெரியும். பதினஞ்சு வருஷம் முன்னுக்கு நான் பார்த்த லட்சுமி இப்போ இல்லை. அப்போ அவங்க அப்போ வந்து அவங்க வந்து இப்போ இருக்கிற மாதிரி ரெண்டு சைஸாக இருப்பாங்க. ஸோ இடையில வந்து அவங்க ரொம்ப இளைஞ்சி இழைச்சி கொஞ்சம் இதான பிறகு நானும் ஆச்சரியப்பட்டேன். அவங்க அவங்களோட வேறு நண்பர்கள்லாம் நினச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ சீக்கு இருக்குது போலுக்கு, எதோ இருக்குது போலுக்கு, அதனால தான் உடம்புல இறங்கிட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நான் நினச்சது வந்து அவங்க வந்து இந்த மாதிரி டயட், இந்த மாதிரி சாப்பாடு விஷயம், இதில் வந்து அவங்க கட்டுப்பாடாக இருக்கிறாங்க, அதனால தான் அவங்க இப்படி இருக்காங்கன்னு என் மைண்டில் ஒரு நான் செட் பண்ணி வச்சுருந்தேன், ஒரு நம்பிக்கை. அப்புறம் அவங்கக்கிட்ட நான் சில விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணிக்குவேன், கேட்பேன், இந்த மாதிரி இந்த மாதிரி எப்படி எப்படின்னு. எனக்கும் ஒரு ஆசை. ஸோ எனக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குது, ஸோ நெஞ்சு எரிச்சல் இருக்குது, இதுக்கெல்லாம் நான் என்ன செய்யலாம் அப்படின்னு நான் ஒன்று ஒரு சில விஷயங்களை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இது கொஞ்சம் செஞ்சு சாப்பிடுங்க, இந்த மாதிரி செய்யுங்கன்னு. நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் மாற்றங்களையும் எனக்கு எனக்குள்ளே ஒரு மாற்றங்கள் தெரிஞ்சிருக்குது. அப்புறம் அவங்க போன டிசம்பர் மாதம் வந்து பதினஞ்சு பதினாறில் வந்து இந்த மாதிரி கேம்ப் இருக்குன்னு என்கிட்ட தெரியப்படுத்தினாங்க. அப்போ நானும் அதுக்கு வரேன்னு சொன்னேன். ஸோ வேறு ஏதோ சூழ்நிலைனால என்னால் வர முடியல. ஸோ அப்போ திருப்பி சொன்னாங்க, இந்த இந்த மார்ச் மாதம் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணுன்னு. சரி, எப்படியாவது நான் கண்டிப்பாக நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இதுக்கு வந்தேன் நான். ஆனால் வந்த பிறகு தான் நேற்று தான் எனக்கு தெரியுது, எனக்கு இவ்வளோ சகோதரர் இருக்காங்க, இவ்வளோ அண்ணன் அண்ணன் இவ்வளோ அக்காமார்கள், தங்கச்சி, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஸோ எனக்குள்ளே ஒரு சந்தோஷம், நான் ஒரு தனி மனிதன். ஸோ எனக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை நான் உருவாக்கிட்டேன். ஸோ இவ்வளோ சந்தோஷம் நமக்கு வந்திருக்குதே, சரி. ஆனால் இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் வந்து நான் இவ்வளோ தூரம் இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணி எந்த இதுலேயுமே நான் கலந்துக்கிறதுல இல்லை. அதில் எனக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை, ஒரு என்ன சொல்லுவாங்க, ஆர்வம் இல்லை. இதேமாதிரி கோயிலுக்கு போனால் கூட ஒரு பத்து நிமிஷம் சாமியை கும்பிட்டோமா கிளம்பிடணும். சொல்ல சில பேர் சொல்லுவாங்களே, கோயிலில் போய் உட்காந்துட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு யார் வரா யார் போகிறான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இல்லை, கோயிலுக்கு போகிறோமா, சாமியை கும்பிட்டோமா கிளம்பிடுவேன். ஆனால் இந்த ப்ரோக்ராமுக்கு நான் வந்தது வந்து நேற்று வந்து அஞ்சு மணி வரைக்கும் நான் உட்காந்துருந்தேன்.
அதுக்கு அங்கிட்டு எனக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு இதாக இருந்தது. அதை ப்ராமிஸ் பண்ணிட்டேன். அதனால் நான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் இல்லை மேடம் வச்சு சைக்கிளில் போய் சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாக இருக்கணும்னு முடிவு பண்ணேன். சரி, ஃபுல்லாக இருக்கணும். எவ்வளோ நல்ல விஷயங்கள் இந்த ரெண்டு நாளில் வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள், என்னை அறியாமல் உள்ள விஷயங்களெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். சாப்பாடு, ஆனால் சாப்பாடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான சாப்பாடு வந்து பழ வகைங்க. பழ வகைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக ரொம்ப அதிகமாக சாப்பிடுவேன். ஆனால் டயட் இன்றைக்கி நேற்று இன்றைக்கும் உள்ள சாப்பாடு வந்து என் வாழ்க்கையில் நான் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப அற்புதம் இந்த சாப்பாடு. நான் வந்து கொஞ்சம் அதிகமான கேள்வி கேள்விகள் கேட்பேன். அது என்னோடய ரத்தத்தில் ரத்தமும் ஊறி போனது. எனக்கு இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறப்ப கூட நான் பாலிகிளினிக்கில் போய் செக் பண்ணுவேன் எவரி த்ரீ மந்த்ஸ்க்கு. டாக்டர்கிட்டையும் நான் அக்யூமெண்ட் பண்ணுவேன், நீங்கள் கொடுக்குற மருந்து வந்து நோயை குணப்படுத்துகிற மருந்தா இல்லை இன்னும் கோய் நோயை வந்து அதிகமாக ஏற்றக்கூட மருந்தான்னு அக்யூமெண்ட் வரும். ஓ, நீங்கள் இது ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, இது ஒழுங்காக சாப்பிட்றதில்ல அப்படி இப்படின்லாம் இப்போ சொல்லுவாங்க. ஸோ அப்போ நீ இதெல்லாம் நான் ஒழுங்காக தான் சாப்பிட்டுக்கிட்டு வரேன், ஏன் எனக்கு இன்னும் இந்த இந்த வியாதி வந்து போக மாட்டுது, குறைய மாட்டுதுன்னு. அப்புறம் எனக்குள்ளேயே நான் கேள்வி கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்குமே காரணம் இருக்குது. ஸோ இந்த மருந்து வந்து அது ஜஸ்ட் மெயின்டைன் தான் பண்ணும், நம்ம வியாதியை குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை கண்டுபிடிச்சிருக்காங்களா கண்டுபிடிக்கலையான்னு தெரியல. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து விஷயம் வந்து ஒரே விஷயந்தான், சாப்பாடு தான். அது வந்து நேற்று வந்து நான் வந்து ஒரு ரொம்ப டீப்பாக நான் கொஞ்சம் யோசனை பண்ணேன். ஸோ சாப்பாடுலாம் தான் வந்து நம்மளை வியாதியை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்குது தவிர வேறு எந்த விதத்துலேயுமே வாய்ப்புகள் இல்லை. இதான் உண்மை. கைத்தட்டுங்களேன். ம் ஸோ அதனால் வந்து மேடம் லட்சுமி வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ செழிப்பாக இருக்காங்கன்னா அது வந்து இந்த தென்றல் நிகழ்ச்சியில் அவங்க ஒரு முழு ஈடுபாடு கொடுத்து அதில் இருக்கிறனால தான் அவங்க இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப செழிப்பாக இருக்காங்க. என் கண்ணால் நான் பா பார்க்குறேன். நானும் அந்த மாதிரி ஆகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதே மாதிரி நானும் தொடர்ந்து செய்வேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை தான் எல்லாமே. அதனால் வந்து நான் தென்றலுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தமிழில் வார்த்தைகள் இல்லை. But anyway, thank you very much.